ஜோதிட ரகசியங்கள் நேயர்களுக்கு வணக்கம். நான் Baghya Ashok, Reiki grand master and tarot card reader. இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் என்னன்றதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி கமெண்ட் செக்ஷனில் 444 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்கள். 444 ஏஞ்சல் நம்பரோட மீனிங் என்னன்னா, நீங்கள் முன்னாடியே ஏதாவது ஒரு பிஸ்னஸோ ஒரு வேலையோ ஏதாவது ஒரு ஹாபீஸோ நீங்கள் பண்ணியிருந்து அதில் பெரிய சக்ஸஸ் பார்க்காம கன்சிஸ்டன்சி கொடுக்க முடியாமல் அது ஒரு ஃபெயிலியர் பார்த்துருந்துருக்கலாம். ஸோ இப்போ நீங்கள் திருப்பி அதே ரீஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா அதில் வந்து சக்ஸஸ் பார்ப்பீங்க. ஏன்னா வந்து இங்கே உங்களோட தெய்வங்களோட கைடன்ஸ் பயங்கர சூப்பராக ஸ்ட்ராங்காக பிளெஸ்ஸிங்ஸ் இருக்குது. அதனால திருப்பி நீங்கள் நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு போக முடியும். ஏஞ்சல்ஸோட கனெக்ஷன்ஸ் நல்லா இருக்குது அப்படின்றது தான் மீனிங். ஸோ 444 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்கள். இப்போது இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் என்னன்றதை பார்க்கலாம். உங்களுக்கு இது வந்து நம்மளோட பொதுவான ரீடிங்காக இருக்கும். இதுக்கு மேலே உங்களுக்கு பர்சனலாக டாரட் ரீடிங் உங்களோட ஓன் ஃபேமிலி, பிஸ்னஸ், உங்களோட ஹெல்த், இந்த மாதிரி உங்களுக்கு உண்டான பர்சனலான கொஷின்ஸ் டாரட் ரீடிங் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் அப்பாயின்மெண்ட்ஸ் வாங்கிக்கலாம். இப்போது நம்பர் 1 நினச்சி நம்பர் 2, நம்பர் 3 இது மூணில் ஏதாவது ஒரு நம்பர் நினச்சிக்கோங்க. நம்பர் 1 நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ் என்னன்னு பார்ப்போம். நம்பர் 1 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் 1 நினச்சவங்க கமெண்ட் செக்ஷனில் 444 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்கள். நம்பர் 1 நினச்சவங்களுக்கு இந்த வாரம் தான் வந்து ஃபுல்லாக பண தேடலில் ஈடுபடுவீங்க. ஸோ பண ஈர்ப்புக்கு உண்டான எல்லா வேலைகளும் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுவீங்க. இப்போ நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி இப்போ வந்து ஒரு சம்பாத்தியம் வந்து பண்ணுறதுக்காக ஒரு எஃபர்ட்ஸ் போடுறீங்கன்னா அந்த எஃபர்ட்ஸ்க்கு உண்டான பலன் உங்களுக்கு இருக்கும். கையில் வந்து பணம் இந்த வாரத்தோட கடைசியில் வந்து சேர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த வாரம் வந்து கொஞ்சம் பேக்கெட் காலியாக இருக்க மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்கும். பட் நீங்கள் வந்து அதுக்குண்டான அமைதியாலாம் இருக்க மாட்டீங்க. நெக்ஸ்ட்டு எப்படி பண சேர்ப்பெல்லாம் பண்ணணும் அப்படின்னு எஃபர்ட் போட்டுருவீங்க. பட் அதுக்குண்டான வேலைகள்லாம் கரெக்டாக அமைஞ்சிரும். உங்களுக்கு வந்து நிறைய போட்டிகள் வந்து இருப்பாங்க. உங்களோட ஃபீல்டில் நிறைய மக்கள் புதுசு புதுசாக போட்டிகள் பண்ணுற மாதிரி பண்ணுவாங்க. சில எனிமிட்டி கிரியேட் பண்ணுவாங்க. பட் அதெல்லாம் பண்ணாலும் அதெல்லாம் தாண்டி நீங்கள் அடித்து நவுத்திட்டு உங்களோட வேலையில் நல்லா தெளிவாக இருப்பீங்க. ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் மனசில் போட்டுக்கணும்னு அவசியமே இல்லை. உங்களோட க்ரோத் வந்து பெட்டராக இருக்குது. உங்களோட ஹெல்த் வைஸ் வந்து பயங்கர ஸ்ட்ராங்காக இருப்பீங்க. இருக்கிறதுலையே நமக்கு சூப்பரான செல்வம்னு சொன்னால் அது வந்து நம்மளோட ஹெல்த்து தான். இந்த ஹெல்த்து வந்து உங்களுக்கு நல்லா இருக்குது. நீங்கள் கான்ஃபிடெண்ட்டாக இருப்பீங்க. அப்படியே கொஞ்சம் லோவானாலும் இன்னும் சூப்பர் ஸ்ட்ராங்காக இந்த வாரம் இருக்க முடியும். ஏன்னா உங்களுக்கு வந்து அந்த பிளெஸ்ஸிங்ஸ் ரொம்ப நல்லா இருக்குது. க்ரௌன் சக்ரா நல்லா இருக்குது. அதனால ஹெல்த் வைஸில் நல்ல க்ரோத் இருக்கும். அதை நினச்சி நீங்கள் கவலையப்பட தேவையில்லை. ஒன்ஸ் இந்த ஹெல்த்தோட க்ரோத் எல்லாம் பெட்டராக இருக்கிறப்போ உங்களோட வேலையில் நீங்கள் இன்னும் சிறப்பாக செய்யறதுக்கு உண்டான அமைப்பு ரொம்பவே நல்லா இருக்குது. நீங்கள் உங்களோட பிஸ்னஸ் வந்து இப்போ பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா இப்போ நீங்கள் பண்ணுறது இல்லாமல் இன்னொரு பிஸ்னஸ் வந்து பண்ணுறதுக்கு உண்டான மல்டிப்புளாக பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் வந்து உருவாகும். ஸோ அந்த வாய்ப்புகளை இன்னும் டீப்பாக அனலைஸ் பண்ணி இதுக்குள்ளே நீங்கள் போகிறதுக்கு 3 மாதத்துக்கு மேலே ஆகும். பட் அதுக்குண்டான பேச்சுவார்த்தைகள்லாம் நடக்கும். தாராளமாக நீங்கள் அதை பற்றிலாம் அனலைஸ் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த டைம் பீரியடில் வந்து உங்களுக்குன்னு ஒரு பர்சனல் டைம் எடுத்துக்கோங்க. உங்களுக்குன்னு ஒரு ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. உங்களோட கம்ப்ளீட்டாக எல்லாமே உங்களுக்கு ஆக்சுவலாக பேலன்ஸ்டாக தான் இருக்குது. ஃபேமிலி எல்லாம் வந்து சப்போர்ட்டிவாக தான் இருப்பாங்க. பட் சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் ஏற்படுற மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நடக்கும். அந்த டைமில் உங்களுக்குன்னு ஒரு பர்சனல் டைம் எடுத்துக்கோங்க. அதை நீங்கள் வந்து அது ஒரு வெளியே போயிட்டு வாங்க. நீங்கள் தனியாக வெளியே போயிட்டு வாங்க. தனியாக உட்காந்து ஒரு மெடிடேட் பண்ணுங்கள். கோயிலுக்கு போயிட்டு வாங்க. நீங்கள் மட்டுமே போயிட்டு வாங்க. நீங்கள் தனியாக போகிறப்பவே உங்களோட தாட் ப்ராசஸ் உங்களுக்கு ரொம்ப ஒரு கிளாரிட்டி கொடுக்கும். ஸோ அதெல்லாம் இந்த வாரம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்னும் சிறப்பாக இருக்கும். சின்ன சின்ன மூட் ஸ்விங்ஸ் வந்து உங்களுக்கு வரும். கோவப்படுவீங்க, ஆனால் திருப்பி நீங்களே நல்லா பேசிடுவீங்க. ஸோ அந்த கோவம் வர்றதும் தெரியாது, போகிறதும் தெரியாது. அது நீங்கள் யார்கிட்ட கோவப்படுறீங்களோ அதை பொறுத்து. ஸோ அவங்க ரொம்ப அட்ஜஸ்டபுளாக இருக்கவங்களா இருந்தால் நீங்கள் எப்படி தான் கோவப்படுவீங்கன்னு திருப்பி வந்து ஈஸியாக பேசிடுவீங்க அப்படின்றது அவங்க புரிஞ்சுக்குவாங்க. ஸோ உங்களோட கோவமும் காட்டுற இடமும் வந்து பார்த்து நிதானமாக பண்ணணும். ஓகே, இதுதான் நம்பர் 1 நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். நம்பர் 2 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம்.
ஓகே, நம்பர் 2 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்க்கலாம். நம்பர் 2 நினச்சவங்க கமெண்ட் செக்ஷனில் 444 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்கள். நம்பர் 2 நினச்சவங்க ஒரு நிமிஷம். நம்பர் 2 நினச்சவங்க இந்த வாரம் அப்பாடான்னு ரிலாக்ஸ்டாக இருப்பீங்க. எல்லாம் வந்து உங்களோட வேலைகள் என்னெல்லாம் பிளான் பண்ணியிருந்தீங்களோ அதெல்லாம் தெளிவாக கரெக்டாக முடிச்சிருப்பீங்க. ஸோ ரிலாக்ஸ் பண்ணக்கூடிய டைம் பீரியடாக இருக்குது. எல்லாமே நம்ம தெளிவாக பண்ணிட்டோம் அப்படின்னு மன திருப்தி உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. உங்களுக்கு வந்து நீங்கள் லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு இன்னும் பல மடங்கு பெருகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ நீங்கள் இப்போ அதுக்குண்டான அமைப்பும் உங்களுக்கு அமைஞ்சு வரும். அது நீங்கள் தாராளமாக பண்ணலாம். நீங்கள் எதில் கை வச்சிங்கன்னாலும் அது நல்ல ராசியாக இருக்கும். உங்களுக்கு நிறைய க்ரோத் வந்து வர்றதுக்கான வாய்ப்பு நல்லா இருக்குது. உங்களோட தூரத்தில் இருக்க ரிலேட்டிவ்ஸு, ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், அவங்களோட ஃபோன் கால் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ப்ளசண்ட்டான நியூஸ் கொடுக்கறதுக்கு, பாசிட்டிவான விஷயத்த சொல்கிறதுக்கு, உங்களுக்கு சப்போர்ட்டிவாக உங்களுக்கு ஆறுதலாக இருக்கிற மாதிரி ஃபோன் கால்ஸ் தான் உங்களுக்கு வரும். ஸோ அதெல்லாம் இந்த வாரம் உங்களுக்கு நீங்கள் வெளியூரில் தனியாக இருந்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு ஆறுதலாக இருக்கக்கூடிய அமைப்பு தான் நல்லா இருக்குது. இப்போ வந்து நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா இந்த டைம் பீரியடில் வந்து நீங்கள் இன்னும் புதுசாக உங்களோட பிஸ்னஸில் ஆட் ஆன் பண்ணுற மாதிரி இருக்கும், புது பொருட்கள் பண்ணுற மாதிரி இருக்கும், இல்லை புதுசாக வந்து நீங்கள் இன்னொரு இடத்துல ஒரு ஆஃபீஸ் போடுற மாதிரி, இன்னொரு ஃப்ரான்ச்சைஸ் பண்ணுற மாதிரி, இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பேண்ட் பண்ணக்கூடிய அமைப்பு நல்லா இருக்குது. ஸோ அதுக்கு வந்து உங்களுக்கு நிறைய வேலைகள் இருக்கும். அந்த வேலைகளை வந்து நீங்கள் இன்னும் சிறப்பாக செஞ்சீங்க, உங்களுக்கு டைமே இருக்காது, டயர்டாவீங்க. பட் இதெல்லாம் நீங்கள் சிறப்பாக செஞ்சீங்க அப்படின்னா உங்களோட பிஸ்னஸ் க்ரோத் வந்து ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கும். உங்களுக்கு வந்து உடல் ரீதியாக ஏதாவது பிரச்சனை அப்படின்னா வந்து ரொம்ப சின்ன ஒரு 2 to 3 days maximum, அதுக்கு மேலே எல்லாம் நீங்கள் சரியாகி வந்துடுவீங்க. நீங்கள் வந்து உங்களோட கை சம்மந்தப்பட்ட, ஷோல்டர் சம்மந்தப்பட்ட பெயின் வரலாம். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு 3-4 நாளில் குறைஞ்சிரும். அதுக்கு மேலே வந்து நீங்கள் போய் டாக்டர்கிட்ட ட்ரீட்மெண்ட் பார்த்தீங்கன்னாலும் அவங்க கொடுக்குற டேப்லெட்டில் அது 2 நாள்லேயே நீங்கள் கிளியர் ஆகிடுவீங்க. அந்த மாதிரி இஷ்யூஸ் தான் சின்ன சின்னதாக தான் வரதுக்கான சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி உங்களோட வீட்டுக்கு புது நண்பர்கள் வந்து வருவாங்க, ரிலேட்டிவ்ஸ் வந்து வருவாங்க. ஸோ அவங்களையெல்லாம் வந்து ரொம்ப நல்லா இன்வைட் பண்ணி அனுப்புவீங்க. அவங்க வந்து உங்களுக்காக வந்து ஏதாவது ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு வர்றது, உங்களுக்காக வந்து ஒரு குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு சேவிங்ஸ்க்காக வந்து ஒரு பணம் அனுப்பி விடுறது, இந்த மாதிரியெல்லாம் உங்களோட வீட்டில் பண ஈர்ப்பு உங்களோட குடும்பத்திலேருந்து உங்களுக்கு வர்றதுக்கான சான்சஸ் வந்து ரொம்பவே நல்லா இருக்குது. உங்களுக்கு வந்து நீங்கள் மலை மேல் இருக்க கடவுள் இவரை கும்பிட்டீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதாவது முருகன் வழிபாடு நீங்கள் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஹில் ஸ்டேஷனில் போய் அங்கே வந்து ஒரு கோயில் இருக்குது அப்படின்னா அந்த கோயிலில் போய் வழிபாடு பரிகாரங்கள்லாம் பண்ணிட்டு வரீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். இப்போ திருச்செங்கோடு இருக்குல்ல, திருச்செங்கோடு மலை மேலே கோயில் இருக்குது. அந்த மாதிரி இப்போ திருப்பதி மலை மேலே கோயில் இருக்குது. இந்த மலை மேலே இருக்க கோயிலில் நீங்கள் போய் வழிபாடு பண்ணிட்டு வரீங்க, வேண்டுதல் வைக்கிறீங்க அப்படின்னா அது வந்து கொஞ்சம் கூட நீங்கள் பண்ணின வேண்டுதலுக்கு திரும்பி பார்க்கணுன்னு அவசியமே இல்லை. அது 100% நடக்கிறதுக்கு உண்டான அமைப்பு இந்த வாரம் ரொம்ப நல்லா இருக்கும் உங்களுக்கு. இதுதான் நம்பர் 2 நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். நம்பர் 3 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் 3 நினச்சவங்க நீங்களாக போய் ஃபீல்டு ஒர்க் பண்ணுறதை விட பிளான் அண்ட் ஐடியாஸ் தான் கொடுப்பீங்க. ஃபீல்டு ஒர்க்கெல்லாம் வேறு யாரையாவது தான் பண்ண வைப்பீங்க. நீங்கள் வந்து ஒரு பெஸ்ட்டு மேனேஜராக இருக்க முடியும். டீமில் வந்து நல்ல ஒரு ஐடியாஸ் கொடுக்கக்கூடிய ஒரு பர்சனாக இருப்பீங்க. அதே மாதிரி உங்களுக்கு இந்த வாரம் வந்து ரெஸ்ட்டும் வந்து தேவையான டைமாக தான் இருக்க போது. நீங்கள் உங்களோட ஆஃபீஸ்லேருந்து லீவ் எடுக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. உங்களோட பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா அதில் வந்து ஒரு ஆஃபீஸ் போகாமல் வீட்டில் லீவ் எடுத்துகிட்டு இருக்கிற மாதிரி சான்சஸ் இருக்குது. பட் அந்த லீவே எடுத்தாலும் அந்த இடத்துல உங்களோட மைண்ட் வந்து பயங்கர ஐடியாஸை தான் கொடுக்கும். ஸோ அந்த ஐடியாஸை அப்ளை பண்ணிகிட்டே இருப்பீங்க. இடைவிடாது உழைக்கிறதுக்கு உண்டான சான்சஸ் தான் உங்ககிட்ட ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ நீங்கள் உங்களோட உழைப்புக்கேற்ற ஊதியம்லாம் வந்து பர்ஃபெக்டாக பண்ணிடுவீங்க. உங்களோட சேவிங்ஸ் எல்லாம் ரொம்ப பெட்டராக இருக்க போது நீங்கள் எங்கே இன்வெஸ்ட் பண்ணணும், நான் இந்த பணத்தை இவ்வளோ பட்ஜெட்டிங் பண்ணுறீங்க, இந்த மாதம் என்னோட வீட்டில் இவ்வளோ பட்ஜெட் இப்படி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அதெல்லாம் பார்த்து கரெக்டாக உங்களோட மணி மேனேஜ்மெண்ட்டில் கொஞ்சம் கூட பிசுறு இல்லாமல் உங்களால் பர்ஃபெக்டாக பண்ணிக்க முடியும். உங்களோட வீட்டிலையே இந்த மணி மேனேஜ்மெண்ட்டாக பண்ணுற ஒரு பர்சன்னா அது நீங்களாக தான் இருப்பீங்க. உங்களோட ஃபேமிலி வைஸ்லாம் குழந்தைங்க, பார்ட்னர்ஸ் கூட இது எல்லாமே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஒரு சின்ன சின்ன ட்ரிப் வந்து போயிட்டு வருவீங்க. ட்ரிப்னா ரொம்ப தூரம் இல்லை, சும்மா ஒரு 5 கிலோமீட்டர் 10 கிலோமீட்டர் இந்த மாதிரி ஒரு குட்டி குட்டி ட்ரிப் அண்ட் டிரைவ் இந்த மாதிரி போயிட்டு வர்றதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. ஸோ அங்கே போயிட்டு வர டைமில் ரொம்ப எல்லா ஃபேமிலியோடு சேர்த்து அதை என்ஜாய் பண்ணுற மாதிரி, எல்லாரும் வந்து மனசு விட்டு பேசுகிற மாதிரி, அது உங்கள் கூட இருக்கவங்க சில விஷயம் சொல்லலாமா வேண்டாமா அப்படின்னு நினச்சது கூட உங்களுக்கு ஓப்பன் அப் ஆகி சொல்கிறதுக்கான அமைப்பு ரொம்பவே நல்லா இருக்குது. உங்கள் கூட இருக்க குழந்தைங்க வந்து ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்க. நீங்கள் வந்து உங்களோட பேரண்ட்ஸ்க்கு நீங்கள் அவங்க எப்படி நீங்கள் இருக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து ஒரு எப்படி சொல்கிறது, அவங்க இப்படிலாம் என் பையன் என் பொண்ணு இப்படிலாம் இருக்கணும் அப்படின்னு அவங்க ஆசைப்பட்டிருப்பாங்கல்ல, அந்த ஆசையை நிறைவேற்றுறதுக்கூடிய பொசிஷனுக்கு இப்போ வந்துட்டு இருக்கீங்க. ஸோ அதனால உங்களை நினச்சி அவங்க ரொம்ப திருப்தியாக இருப்பாங்க. அவங்க எந்த அளவுக்கு வெளியே காட்டுறாங்களோ இல்லையோ, பட் அவங்க மனசு வைஸ் வந்து பயங்கர சாட்டிஸ்ஃபைடாக இருக்காங்க. உங்களுக்காக வந்து அவங்க சைலண்ட் ப்ரேயர்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ப்ரேயர்ஸ்க்கு உண்டான ரிசல்ட்டெல்லாம் நீங்கள் நல்லா பார்த்தே தான் தீர போகிறீங்க. உங்களுக்கு வந்து உங்களோட ரிட்டையர்மெண்ட் டைமை வந்து ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக நீங்கள் பிளான் பண்ணக்கூடிய ஒரு பர்சனாக இருப்பீங்க. நீங்கள் சொல்லக்கூடிய லாங் டைம் கோல்ஸ் எல்லாம் டக்குன்னு கேட்குறப்ப ஒரு வித்தியாசமாக இதெல்லாம் முடியுமா அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். பட் இதெல்லாம் செஞ்சு காமிக்கக்கூடிய அமைப்பு நல்லா இருக்குது. இது இன்னொரு விஷயமும் என்னென்னா, உங்களுக்கு வந்து சன்னோட எனர்ஜி ரொம்ப நல்லா இருக்குது. அப்போ வந்து கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட சான்சஸ்லாம் உங்களுக்கு வேலைக்காக ட்ரை பண்ணுறீங்க, இல்லை கவர்மெண்ட் ஜாபில் ப்ரமோஷனுக்காக பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப கூடி வரும். அதில் வந்து நீங்கள் கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு நீங்கள் படிக்கிறீங்கன்னா 100% நீங்கள் நல்லா மார்க் வாங்கிடுவீங்க. ஏன்னா உங்களோட படிப்பில் நீங்கள் ரொம்ப சிறப்பாக நீங்கள் பயங்கர ஃபோக்கஸ்டாக இருப்பீங்க. அந்த ஃபோக்கஸ்டாக படிப்பீங்க. காலையில் நேரமாக எழுந்திரிச்சு படிக்கிறது இதெல்லாம் யாரும் உங்களுக்கு சொல்லியே கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்களாக ஒரு அலாரம் வச்சு எந்திரிச்சு நீங்களாக உங்களோட டைமை வந்து கரெக்டாக மேனேஜ் பண்ணிக்குவீங்க. அதனால உங்களுக்கு உங்களோட எஃபர்ட்ஸும் உங்களோட சூரியனோட எனர்ஜியும் நல்லா இருக்குது. அதனால இந்த பிளெஸ்ஸிங்ஸ்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. இதுதான் நம்பர் 3 நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். நம்ம நெக்ஸ்ட் வீக் சாய்பாபா ரீடிங்கில் மீட் பண்ணுவோம். Thank you.